இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜோடைய டைரக்ஷனில் சூரி, ஐஸ்வர்யா லட்சுமி உள்பட பல நட்சத்திரங்களுடைய நடிப்பில் சமீபத்தில் தேட்டர்ஸில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் maaman. இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல படத்தினுடைய கதை. திருச்சி மாவட்டத்தில் இனிப்பு பலகார நிறுவனத்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு படத்தினுடைய ஹீரோவான சூரி. தந்தையை இழந்த அவருக்கு தன்னுடைய அக்கா சுவாசிகா தான் உயிர். சுவாசிகாவுக்கு திருமணமாகி 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆகியும் குழந்தை இல்லாததுனால குடும்பத்தாரும் சுற்றத்தாரும் அவங்களோட மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில கருவுறக்கூடிய சுவாசிகா ஆண் குழந்தையை பெத்தெடுக்கிறாங்க. அதீத பாசத்தை தன்னுடைய அக்கா மகன் பிரகீத் சிவன் மேல பொழிந்து வளர்க்கிறாரு தாய் மாமனான சூரி. இதனிடையே சூரி தன்னுடைய காதலி ஐஸ்வர்யா லட்சுமியை மணமுடிக்கிறாரு. திருமணத்திற்கு பிறகு சூரி மற்றும் ஐஸ்வர்யா லட்சுமிக்கு இடையே நிறைய பிரச்சனைகள் வருது. அதற்கு மிக முக்கியமான காரணமா தன்னுடைய அக்கா மகனான சிறுவன் பிரகீத் சிவன் தான் இருக்கான். அந்த பிரச்சனை விரிவடைஞ்சு குடும்ப சண்டையா மாறுது. அதற்கு பிறகு உறவுகளுக்கு இடையே நடக்கும் பாச போராட்டம் தான் பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கியிருக்கக்கூடிய maaman படத்தினுடைய கதை. படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தார் மேல அக்கறை, அக்கா மகன் மேல அதீத பாசம், மனைவி மீதான காதல் என குடும்பங்களின் கதாநாயகனாக எமோஷனல் மீட்டர்ல ரொம்ப அழகாவே ஜொலிக்கிறாரு கதாநாயகன் சூரி. ஆக்ஷன் மற்றும் ஆக்ரோஷ மீட்டர்களில் தேவையான மைலேஜையும் கொடுத்திருக்காரு. எமோஷனலான காட்சிகளில் நடிப்புல தேர்ச்சியை உணர முடிஞ்சாலும் கூட சில இடங்களில் எட்டி பார்க்கக்கூடிய அந்த ஓவர் ஆக்டிங், ஓவர் டோஸை தவிர்த்திருக்கலாம். காதல், கோபம், ஆற்றாமை என அழுத்தமான கதாபாத்திரத்தோட பொறுப்பை உணர்ந்து நிறைவான நடிப்பை வழங்கியிருக்காங்க படத்தினுடைய ஹீரோயின் ஐஸ்வர்யா லட்சுமி. உணர்வுகளோடும் உணர்ச்சிகளோடும் மல்லுக்கட்டும் கதாபாத்திரத்தில் சுவாசிகா தன்னுடைய தேர்வை நியாயப்படுத்துறாங்க. படத்தினுடைய கதையோட முக்கியமான கதாபாத்திரமாக வரக்கூடிய அந்த அக்கா மகனான சிறுவன் பிரகீத் சிவன், அந்த பையனுக்கு தான் முதல் திரைப்படம். படத்தினுடைய டைரக்டரோட பையன் தான் அவர். அதை நிறைய இடங்களில் வந்து இன்டர்வியூல அவங்களே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தன்னுடைய மகன் கிட்ட இருந்து அந்த கதாபாத்திரத்திற்கு தேவையான நடிப்பை வாங்கியிருக்காரு இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ். இவங்களை தவிர பாபா பாஸ்கர், ராஜ்கிரண், விஜய் சந்திரசேகர், கீதா கைலாசம் ஆகியோர் இந்த பாசப்பந்திக்கு தேவையான பங்களிப்பை செஞ்சிருக்காங்க. அதே நேரம் ஒட்டுமொத்தமாக எல்லா கதாபாத்திரங்களும் அங்கங்க over acting, over dose emotion மோடுக்கு போயிடுறது. படத்தை பார்க்குறோமா அல்லது சீரியலை பார்க்குறோமா அப்படின்ற மாதிரியான நாடகத்தன்மையை அதிகரிச்சிருக்கு. தொழில்நுட்ப ரீதியாக, அதாவது டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து வீட்டு நிகழ்ச்சிகள், கிராமத்து வீடுகள், தனித்தனியான அறைகள் என எல்லா காட்சிகள்லையுமே மிகைத்தன்மையோ அதீதமோ இல்லாத ரொம்ப யதார்த்தமான ஒளியமைப்பை கொடுத்திருக்காரு ஒளிப்பதிவாளர் தினேஷ் புருஷோத்தமன். நெட்டி முறிக்கக்கூடிய சில எமோஷனல் காட்சிகளோட நீளத்தை கண்டிப்பாக குறைச்சிருக்கலாம். அதை குறைக்க தவறியிருக்காரு படத்தினுடைய படத்தொகுப்பாளர் கணேஷ் சிவா. ஷஹாம் அப்துல் வஹாப் இசையில் டஜன் கணக்கான பாடல்கள் சீர்வரிசை கணக்காக அணிவகுத்து படம் முழுவதும் வந்தாலும் கூட பேருக்கு கூட எந்த ஒரு பாட்டுமே மனசுல ஒட்டமும் இல்லை, தங்கமும் இல்லை. சீர்வரிசைக்கு துணை வரிசையாக இடைவேளை வரைக்கும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய பின்னணி இசையில அங்கங்க இந்த நிலத்துக்கு பொருந்தாத ஒரு அந்நியத்தன்மையும் எட்டி பார்க்குது. கண்டிப்பாக படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி இந்த படத்தினுடைய மைனஸ்ல ஒரு பெரிய பாயிண்டா இருக்கு. சூரியோட குணம், அக்கா மீதான பாசம், சின்ன சின்ன காதல் முட்டல்கள், அக்கா மகனோட வருகை என ஒரு சில காட்சிகள்லேயே கதைக்குள்ள ஓடி கலகலப்போடும் எனர்ஜியோடும் ஆரம்பிக்குது திரைக்கதை.
maaman மாப்பிள்ளைக்கு இடையிலான கலாட்டாக்கள், சேட்டைகள், பாச விளையாட்டுகள் போன்றவை தொடக்கத்தில் சிரிப்பலையை பரவ விட்டாலும் கதையை போட்டது போட்டபடி போட்டுட்டு மாமா அக்கா மகன் அலைப்பறைகளாக மட்டுமே திரைக்கதை நீண்டுகிட்டே போகிறது அயற்சி. சூரிக்கும் அந்த அக்கா மகனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கெமிஸ்ட்ரியோ அந்த காம்போவோ பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் கதையெல்லாம் அப்படியே போட்டுட்டு அவங்க மட்டுமே பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா எதுக்காக படம் பார்க்க வந்தோம் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அந்த இடத்துல படம் வந்து கண்டிப்பாக பார்க்குறவங்கள டயர்டாக்குது. ஒரு வழியாக இடைவெளிக்கு முன்னாடி கதையை கண்டுபிடிச்சி நிமிந்து உட்காருது திரைக்கதை. ஓகே, இதுக்கப்புறம் சூப்பராக போகும் போல, இதுக்கப்புறம் பயங்கர எமோஷனலாக கனெக்ட் பண்ணுவாங்க போல அப்படின்னு நினச்சி உட்காந்தா குடும்ப உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன முரண்பாடுகள், உறவு சிக்கல்கள், தனி மனித சுதந்திரம் என பல எமோஷனல் புள்ளிகளை கையில் எடுத்து இரண்டாவது பாதி நம்ம நினச்ச மாதிரி ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த எமோஷனல் புள்ளிகளை திகட்ட திகட்ட ஹை பிச் மீட்டரில் அப்படியே கனெக்ட் பண்ண முற்பட்டிருக்கு திரைப்படம். அந்த இடத்துல தோல்வியையும் தழுவி இருக்கு. கதை பேச வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றத முதற் பாதியில் தெளிவாக காட்டிட்டு அதற்கான உரையாடல்கள், தீர்வுகள் குறித்து காட்சிகள் நகராம அதிலிருந்து விலகி கம்ப்ளீட்டாக செயற்கையான காட்சிகளால் செயற்கையான எமோஷனை திணிக்க ட்ரை பண்ணியிருக்கு திரைக்கதை. அது வரைக்கும் படத்தில் உலாவிய எல்லா யதார்த்தமான கதாபாத்திரங்களுமே தேவையில்லாமல் you turn, wheeling, summer சால்ட்னு இஷ்டத்துக்கு அடித்து விளையாடுறதுனால இரண்டாவது பாதியில் வரக்கூடிய எமோஷனல் காட்சிகள் தேவையான அழுத்தத்தை ஆடியன்ஸ்க்கு கன்வே பண்ணலை. படத்தினுடைய கதாநாயகி ஐஸ்வர்யா லட்சுமியோடைய கதாபாத்திரம் ரொம்ப தெளிவாகவும் நிதானத்தோடும் எழுதப்பட்டிருந்தாலும் கூட அந்த கதாபாத்திரமே ஒரு கட்டத்துக்கு மேலே குட்டையை குழப்பி நம்மளையும் குழப்ப ஆரம்பிச்சிருது. இப்படி கதையிலிருந்து விலகி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய எமோஷன் காட்சிகளால் இறுதி காட்சி, அதாவது கிளைமேக்ஸ் தேவையான கவனத்தை பெறாமல் போகுது. அந்த மனசுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த காட்சியில் இருக்கக்கூடிய கணம் மிஸ் ஆகுது. மேலும் காட்சிகளால் உரையாட வேண்டிய கதையோட கருவை வெறும் வசனங்களால் மட்டுமே பேசி முடிச்சிருக்கிறது கண்டிப்பாக ஏமாற்றமே. காலங்களாக நிலவி வரக்கூடிய இந்த மாதிரியான உறவு சிக்கல்களை சமகால தலைமுறையின் பாலின சமத்துவ முதிர்ச்சியோடு அணுகி அதற்கான தீர்வை கண்டிப்பாக இந்த படம் மூலமாக முன் வச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த திரைப்படம் கண்டிப்பாக ஒரு பக்காவான எமோஷனல் பேக்கேஜாக ஒரு நல்ல ட்ராமாவாக மக்கள் மனசில் பதிஞ்சிருக்கும். அப்படி அவங்க பண்ணாததான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸாக மாறிடுச்சு. மொத்தத்தில் இந்த maaman திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்திற்குள்ள வரக்கூடிய உறவு சிக்கல் அப்படின்ற தாம்பாளத்தை கையில் எடுத்திருக்கான் இந்த maaman. ஆனால் அதை ஓவர் டோஸ் எமோஷனல் காட்சிகளால் மட்டுமே நிரப்பி இருக்கிறதுனால பல பலன் தெரிஞ்சிருக்க வேண்டிய அந்த தாம்பாளம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே தடதடன்னு தடதடக்க ஆரம்பிச்சு இப்போ நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட பேசுவாங்க. அதில் ஒரு சிலர் நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலர் யார் என்னன்னே தெரியாது, அவங்க பாட்டுக்கு பேசுவாங்க, நம்மளும் அப்படியே தலையை சுஞ்சிட்டு நின்றுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி கனெக்டே ஆகாத இது என்ன சினிமாவா சீரியலா அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கிற ஒரு திரைப்படமாக முடிஞ்சிருக்கு maaman. தேட்டரில் போயிட்டு பார்க்குற அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீடுகளில் சீரியல் பார்க்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, முக்கியமாக குறிப்பாக பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களை கொண்டு போய் இந்த படத்தில் உட்கார வச்சிங்கன்னா ஆஹா ஓஹோன்னு அழுது தள்ளி இந்த படத்தை வேற மாதிரி அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகம். ஏன்னா பல சீரியல்களில் ஒன்றா சேர்த்து அப்படி ஒரு படமாக பண்ண மாதிரி தான் இந்த படமே ஒரு ஃபீல் கொடுக்குது. நான் ஏன் இதை சீரியல் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறேன்னா, இழுத்து நீளமாக எடுக்கப்பட்ட காட்சிகளாக இருக்கட்டும், நிறைய இடங்களில் ரொம்ப அதீதமாக கொடுக்கப்பட்ட பல நடிகர்களுடைய ஒருத்தர் ரெண்டு பேர் ஓவர் டோஸ், ஓவர் எமோஷன், அந்த ஓவர் ஆக்டிங்கில் பண்ணலை. ஆல்மோஸ்ட் படத்தில் நடிச்சிருக்க எல்லாருமே அந்த மீட்டரில் தான் நடிச்சிருக்காங்க. ஒருவேளை டேரக்டர் அதுதான் படத்தோட தீம் அப்படின்னு செட் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து அந்த நடிப்பை வாங்கினாரா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸ்டார்டிங்கில் ஒரு சிலர் ரொம்ப நிதானமாக கரெக்டாக நடிச்சிருந்தாலும் கூட அவங்களுடைய நடிப்பே ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரொம்ப ஓவர் டோஸ் ஆகி ஓவர் ஆக்டிங் மாதிரி ஃபீல் ஆக வைக்குது. ஸோ சீரியல்லையும் இது வந்து ரொம்ப சகஜமாக நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்றதுனால தான் நான் சொன்னேன். உங்கள் வீடுகளில் அல்லது நீங்களே சீரியல் ரசிகர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த திரைப்படத்தில் போய் உட்காந்தீங்கன்னா அந்த திரைப்படம் உங்களை கவர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி ஒரு படத்தை எதிர்பார்த்து நீங்கள் ஒரு சினிமா ரசிகராக அந்த படத்தில் போய் உட்காந்தீங்கன்னா கண்டிப்பாக ஐயய்ய என்னையா இது படம் எடுக்க சொன்னால் கிரிஞ்சு திருவிழா நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த படம் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் ரொம்ப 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 நிறைய அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் குடும்ப ட்ராமாஸை ரசிப்பீங்க அப்படின்னாலுமே கூட இந்த திரைப்படம் உங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ணும். மற்றபடி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் போய் உட்காந்தீங்கனாலும் நான் அகைன் சொல்கிறேன், சீரியல் பார்ப்பீங்க அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். இல்லைனா கனெக்ட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் இந்த maaman திரைப்படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா படத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன, ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பட்டன் மறக்காம டிங்குன்னு ஆயிட்டுருங்க.